அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம் ஆஸ்துமா. ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய இந்த சுவாச பிரச்சனை, சுவாசத்திற்கு ஏற்படுகின்ற தடங்கல்கள், சுவாச பிரச்சனையால் ஏற்படுகின்ற பலவிதமான உபாதைகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சார், என்னால் முடியல சார், படி ஏறவே முடியல சார், 2 படி ஏறினவே எனக்கு மூச்சு வாங்குது சார், வெறும் ஒரே இடத்துல தான் உட்காந்துட்டு இருக்கேன் சார், இருந்தாலும் என்னால் முடியல, மூச்சு ஃப்ரீயாக விட முடியல சார், அல்லது என்னால் அது கொஞ்ச நேரம் பேசினா கூட எனக்கு ஒரு மாதிரி இருக்குது சார், ஒரு படபடப்பாக ஆயிடுது சார், என்னால் பேசவே முடிய மாட்டேங்குது சார், மூக்கு அடைத்து கொள்ளுகிறது சார், என்னால் சுவாசிக்கவே முடியல, மூச்சு ஃப்ரீயாக விட முடியல, தடையாக இருக்குது, ஒரு அடைத்து கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது என்று சொல்லக்கூடியவர்களா நீங்கள்? இதை சரி செய்து கொள்ளலாம். நம்முடைய தமிழ் மருத்துவத்தில் இதற்கு எளிய வழிமுறைகள் நம்முடைய சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகள் வருவதற்கு என்ன காரணம் என்று பார்ப்பதை விட இது வந்த பிறகு இதை களைவது எப்படி என்பதை யோசியுங்கள். வந்ததை பற்றி கவலை வேண்டாம், எதற்கு வந்தது என்று நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். இது வந்துவிட்டது, இதை எப்படி களைவது, இதிலிருந்து நான் எப்படி வெளிவருவது என்பதை பற்றி பார்க்கலாம். இதற்கு ஒரு அற்புதமான வீட்டு வைத்தியம் ஒன்றும் இல்லைங்க. கரிசாலை என்கிற ஒரு மூலிகை, கரிசலாங்கண்ணி என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகை, கரிசாலை, கரிசலாங்கண்ணி என்று சொல்லுவோம். இது ஒரு அற்புதமான காயக்கல்ப மூலிகை என்று சித்த மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் சொல்லுகிறது. இந்த கரிசாலை கொண்டு வந்து சுத்தம் செய்து தண்ணீரில் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இலையை சமூலமாக எடுத்துக்கொள்ளலாம். அதோடு கூட திப்பிலி, அரிசி திப்பிலி என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை, அதாவது மருந்து. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த அரிசி திப்பிலி 300 கிராம் எடுத்துங்க. இந்த 300 கிராம் ஒரு பவுலில் ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. இந்த 300 கிராம் முழுகிற அளவுக்கு நான் முன்னாடி சொன்ன இந்த கரிசாலையை இடித்து சாறு எடுங்க. தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இடித்து சாறு எடுத்து அந்த சாற்றை இந்த திப்பிலி முழுகும் அளவிற்கு நன்றாக ஊற்ற வேண்டும். திப்பிலி நன்றாக முழுகிவிட்ட பிறகு அதை ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க, ஊற விட்டுருங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலை அதை வெயிலில் காய வைக்க வேண்டும். வெயிலில் நல்லா காய வைங்க. நல்லா காயட்டும். நல்லா காஞ்சி இந்த பிசு பிசுப்புலாம் ஈரப்பசையெல்லாம் மாறின பிறகு மறுபடியும் ஒரு முறை இந்த கரிசாலை சாறை விட்டு மறுநாள் இரவு ஊற வைக்க வேண்டும். ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் வெயிலில் நன்றாக உலர்த்தி ஒட்டாத அளவிற்கு உலர்த்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்த பிறகு இதை நன்றாக பவுடராக அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். பவுடராக அரைத்து சலித்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதை தினந்தோறும் காலையில் மாலையில் இருவேளையும் நீங்கள் தேனோடு சேர்த்து சாப்பிடலாம் அல்லது வெந்நீரில் சாப்பிடலாம். ஒரு அரை ஸ்பூன் சாப்பிட்டால் போதும். அரை ஸ்பூன் போட்டு இதை தினந்தோறும் சாப்பிட்டு வரும்பொழுது இந்த மூக்கு அடைப்பு, நெஞ்சில சளி, மூச்சு விடுவதனால பிரச்சனை, இந்த நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி இந்த நுரையீரலை சுத்தப்படுத்தி இந்த நுரையீரல் மூலமாக நமக்கு காற்று உறிஞ்சப்பட்டு அந்த காற்றை சேமித்து இந்த உடல் இயங்குவதற்கு இந்த நுரையீரல் தான் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. அந்த நுரையீரலில் பிரச்சனை வரும்பொழுது தான் இந்த வீசிங் ப்ராப்ளம் வருகிறது, அதாவது மூச்சு பிரச்சனைகள் வருகிறது. இப்போது இந்த மூச்சு பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய, அதாவது இந்த ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய இந்த உபாதையை சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த மருந்து. நம்முடைய சித்தர்களுக்கு ஒரு நன்றி. இதை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கிறதுக்கு இது எளிய ஒரு மருந்து. இதை அன்றாடம் வாழ்க்கையில் இதுக்கு உபாதைக்கு உட்பட்டவர்கள் பயன்படுத்தலாம். உபாதை இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன், பயன்படுத்தலாமா என்று சொன்னாலும் வாரத்திற்கு ஒரு முறை பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் தவறில்லை. இது ஒரு உணவுகள் தான். இதெல்லாமே நம்முடைய இயற்கையான உணவு முறைகள் தான். இதை நாம் அவ்வப்போது எடுத்துக்கொள்ளும்போது ஆரோக்கியமாக வாழலாம். அதே நேரத்தில் இது தொடர்ச்சியாக நல்லா இருக்கிறவங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் மட்டுமே தான் மருந்து என்று நாட வேண்டும். எனக்கு நோயே வராமல் இருக்கணுன்றதுக்காக நம்ம முதல்ல மருந்து எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையினால இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.